உள்ளூர் செய்திகளை உலகளவில் தெரிந்து கொள்ள எங்களோடு இணைந்திருங்கள் my Velicham TV. இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு டான்ஸ்ரீ விக்னேஸ்வரன் வாழ்த்துக்களை கூறினார். இந்திய நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற்றுள்ள பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதாக டான்ஸ்ரீ விக்னேஸ்வரன் கூறினார். மாண்புமிகு நரேந்திர மோடி தலைமையின் கீழ் நாடு முன்னேறி வருகிறது என்ற நம்பிக்கை மக்கள் மத்தியில் நிலவுவதை வெளிப்படுத்துவதாக இந்த வெற்றி அமைந்துள்ளது. இரு நாட்டு மக்களின் நலனுக்காகவும் நாம் தொடர்ந்து இணைந்து பணியாற்றுவோம் என்று குறிப்பிட்டார். சுரங்கப்பாதை ஊழல் வழக்கில் முன்னாள் முதல்வர் கடலுக்கடியில் சுரங்கப்பாதை ஊழல் விசாரணையில் அதிகாரியிடம் தனது அறிக்கையை வழங்கிய போது பினாங்கு முதலமைச்சர் லிம் குவான் ஹெங் கேட்டதாக கூறப்படும் பத்து விழுக்காடு பற்றி குறிப்பிடவில்லை. தொழிலதிபர் ஜி ஞானராஜாவின் வீட்டிற்கு லிம் உடன் தானும் சென்றதாக மலேசிய ஊழல் தடுப்பு ஆணையத்திடம் ஜருல் அஹ்மத் ஜுல்கெஃப்லி தெரிவித்தார். பினாங்கு முதலமைச்சராக இருந்த சமயத்தில் தனது பதவியை பயன்படுத்தி கடலுக்கடியில் சுரங்கப்பாதை திட்டத்தின் லாபத்தில் பத்து விழுக்காடு கேட்டதற்கும் தொழில் அதிபரிடமிருந்து மூன்று புள்ளி மூன்று மில்லியன் ரிங்கிட் வாங்கியதற்கும் அவர் மீது இரண்டு குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டுள்ளது. மழையால் சென்னையில் முப்பத்தைந்து விமானங்களின் சேவை பாதிப்பு. சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் விடிய விடிய இடி மின்னல் சூறைக்காற்றுடன் மழை பெய்ததால் விமான சேவை பாதிப்பு. சென்னை விமான நிலையத்துக்கு வரவேண்டிய பதினேழு விமானங்கள், புறப்பட வேண்டிய பதினெட்டு விமானங்கள் தாமதத்தால் பயணிகள் தவிப்பு. டெல்லி, கொல்கத்தா, பெங்களூரு, மதுரை, திருச்சி, கோழிக்கோடு, கோவா, ஹைதராபாத் விமானங்கள் சென்னையில் தரையிறங்க முடியவில்லை. கடப்பிதழை ஒப்படைக்க வேண்டும். சுவிட்சர்லாந்தில் நடைபெறும் கலை கண்காட்சியில் கலந்து கொள்ள தமக்கு அழைப்பு விடுக்கப்பட்டதாகவும் அதன் பிறகு வேலை நிமித்தமாக சிங்கப்பூருக்கு செல்லவிருப்பதாகவும் பத்து ஜூன் முதல் முப்பதாம் தேதி வரை தனது கடப்பிதழ் பாஸ்போர்ட் தற்காலிகமாக விடுவிக்குமாறு நைமா கோரினார். மலேசிய ஊழல் எதிர்ப்பு ஆணைய சட்டத்தின் கீழ் சொத்து அறிவிப்பு நோட்டீஸின் விதிமுறைகளுக்கு இணங்க தவறிய குற்றச்சாட்டின் பேரில் செஷன் நீதிமன்றம் வழக்கு தொடர்ந்தது. நிறுவனங்கள், பினாங்கில் உள்ள பல நிலங்கள், இரண்டு வாகனங்கள் ஆகியவற்றின் உரிமையை அறிவிக்க தவறியதாக அவர் மீது குற்றம் சாட்டப்பட்டது. நைமா தனிநபர் உத்தரவாதத்துடன் இருநூற்று ஐம்பதாயிரம் ரிங்கிட் ஜாமீன் அனுமதிக்கப்பட்டார். ஜாமீன் நிபந்தனைகளின் ஒரு பகுதியாக அவரது கடப்பிதழ் நீதிமன்றத்தில் ஒப்படைக்கப்பட்டது. மருத்துவமனையின் கவனக்குறைவு இழப்பீடு வழங்க நீதிமன்றம் உத்தரவிட்டது. தனியார் மருத்துவமனையில் அறுவை சிகிச்சைக்கு பின் மூளைச்சாவு அடைந்த நெடுஞ்சாலை ஆபரேட்டர் புரோலிந்தாஸ் முன்னாள் தலைமை நிர்வாகி அதிகாரி ஜைனுடின் அப்துல் காதருக்கு ஐந்து புள்ளி ஒரு மில்லியன் ரிங்கிட் இழப்பீடு வழங்க உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. காது, மூக்கு, தொண்டை இ என் டி சிகிச்சை நிபுணரான புசாட் பக்கர் தவக்கால் மற்றும் ஒரு மயக்க மருந்து நிபுணரும் மருத்துவ அலட்சியத்திற்கு பொறுப்பாளிகள் என்பதை வாதி நிரூபித்துள்ளதாக நீதிபதி அரிஃப் இம்ரான் அரிஃபின் கூறினார்.
தோல்வியை கடந்து வருபவர்கள் தான் தொடர்ச்சியாக வெற்றி அடைய முடியும். அந்த சூழ்நிலையில் அருமையான ஒரு புத்தகத்தை இன்று வெளி- வெளியீடு செய்கின்றார்கள். அந்த புத்தகம் வெளி வெளிச்சம் வெளிச்சம் என்பதே ஒரு சிறப்பான ஒரு வார்த்தை. வாழ்க்கையில் எல்லாருக்கும் வெளிச்சம் தரக்கூடிய ஒன்று. ஒரு சூழ்நிலையில் இந்த அருமையான பு- புத்தகத்தை அதுவும் இ இ வடிவத்தில் நமக்கு தருகின்றார் என்றால் அவருக்கு நாம் வாழ்த்து கூறி இன்னும் சிறப்பாக இந்த வெ- வெளியீடு செய்ய வேண்டும். வரக்கூடிய காலகட்டங்களில் தொடர்ச்சியாக இந்த வெற்றி அடைய வேண்டும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
Facebook, Twitter, TikTok, இன்ஸ்டாவில் இணைய மறவாதீர்கள். My news, my media, my Velicham T V.